Hi friends, welcome to ProfitPulse. இன்னைக்கு நம்ம லைஃபுக்கு மிகவும் தேவையான ஒரு விஷயந்தான் பார்க்க போகிறோம். அதுதான் Mutual Fund. Mutual ஃபண்டுன்னு சொன்னாலே நமக்கெல்லாம் ஞாபகம் வர்றது என்ன தெரியுமா? 2 செகண்டில் 200 கிலோமீட்டர் ஸ்பீடில் சொல்கிற இந்த டைலாக் தான்.
Mutual fund investments are subject to market risks. Read all scheme related documents carefully.
அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டில் ரிஸ்க் இருக்கா? மியூச்சுவல் ஃபண்டில் பணம் போடலாம்? மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்டாக் மார்க்கெட்டில் பணம் போடுறதா? மியூச்சுவல் ஃபண்ட்னா என்ன? அப்படி என்னதான் இந்த மியூச்சுவல் ஃபண்டுன்னு இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்த்துடலாம் வாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்னா என்னன்னா, அந்த பேரில் இருக்கிற மாதிரியே மியூச்சுவல்னா டுகெதர், நிறைய பேர் சேர்ந்து அவங்கவுங்க பணத்தை ஒரே இடத்துல ஒன்றா இன்வெஸ்ட் பண்ணுறது தான் மியூச்சுவல் ஃபண்ட். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம வீட்டில் ஒரு உண்டியல் இருக்குது. அதில் நீங்கள் 20 ரூபா போடுறீங்க, உங்கள் சிஸ்டர் 10 ரூபா போடுறாங்க, உங்கள் அப்பா 50 ரூபா போடுறாரு. எல்லாரும் போட்ட மணி ஒன்றா ஆகுது, அது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் ஆகுது. இங்கே நம்ம எல்லாரோட பணத்தை ஒன்று சேர்க்கிற உண்டியல் தான் மியூச்சுவல் ஃபண்ட். ஆனால் ஒரு டிஃபரன்ஸ் இருக்குது. அது என்னன்னு தெரியுமா? உண்டியலில் நீங்கள் போட்ட பணம் க்ரோ ஆகாது. எவ்வளோ பணம் போட்டிருக்கீங்களோ அது அப்படியே தான் இருக்கும். ஆனால் அதே பணத்தை நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த பணம் பல மடங்கு க்ரோ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். சரி, அப்போ இந்த மியூச்சுவல் ஃபண்டை யார் மேனேஜ் பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? மியூச்சுவல் ஃபண்டில் நம்மளோட பணத்தை எக்ஸ்பர்டைஸ்டு ஃபண்ட் மேனேஜர் ஹேண்டில் பண்ணுவாங்க. நல்ல கம்பெனிஸை சூஸ் பண்ணி ஷேர்ஸ் வாங்குவாங்க. மார்க்கெட் கண்டிஷனை பார்த்து எப்போ செல் பண்ணுறதுன்னு அவங்களே டிசைடும் பண்ணுவாங்க. சரி, ஃபண்ட் மேனேஜர் எதுக்கு, நம்மளோட பணத்தை நம்மளே இன்வெஸ்ட் பண்ணலாமே அப்படின்னு கேட்குறீங்களா? அவங்களும் ஸ்டாக்ஸ் தான் வாங்குறாங்க, நம்ம அதுக்கு டைரெக்டாக நம்மளே ஸ்டாக்ஸ் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? கரெக்டு தான் உங்களோட கேள்வி. பட் ப்ராப்ளம் என்னன்னா, நமக்கு டைம் இருக்காது, கம்பெனி அனலைஸ் பண்ண தெரியாது, மார்க்கெட் ஃபால் ஆகும்போது நமக்கு ரொம்ப பயம் வந்துடும், நம்மளோட இன்கம் ஸ்டேட்மெண்ட் பார்த்தாலே நம்ம மயக்கம் போட்டு விழுந்துருவோம். ஸோ இதுக்கெல்லாம் சிம்பிள் சொல்யூஷன் தான் மியூச்சுவல் ஃபண்ட். நம்மளோட ஒர்க் பணம் போடுறது, ஃபண்ட் மேனேஜரோட ஒர்க் எல்லா ஸ்ட்ரெஸ்ஸையும் எடுத்துக்கிறது தான். சரி, இந்த மியூச்சுவல் ஃபண்ட்னால நமக்கு என்ன பெனிஃபிட்? 500 ரூபாயிலே தொடங்கலாம். இது 5 ஸ்டார் ஹோட்டல் காஃபி விலையை விட ரொம்ப சீப்பு. எக்ஸ்பர்ட் ஹேண்டில் பண்ணுவாங்க. நம்மளோட பிரெயினுக்கு கன்ஃபியூஷனே வேண்டாம். ரிஸ்க்கு ஸ்பிளிட் ஆகும். நம்மளுடைய ஃபண்ட் மேனேஜர்ஸ் ஒரு இடத்துல ஒரே ஸ்டாக்கை மட்டும் வாங்க மாட்டாங்க. அவங்க நிறைய ஸ்டாக்ல வந்து நம்மளோட பணத்தை சரியாக ஸ்பிளிட் பண்ணி போட்டிருப்பாங்க. ஸோ எந்த கம்பெனி நல்லா ஒர்க் பண்ணுதுன்னு பார்த்து அந்த கம்பெனியோட ஷேர்ஸை நிறையா வாங்குவாங்க. கம்பெனி சரியாக பண்ணலைன்னா அந்த ஷேர்ஸை அவங்க விற்றுருவாங்க. ஸோ நம்மளோட பணம் டைவர்சிஃபிகேஷன் நடக்கிறதுனால ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும்.
Mutual Fund வந்து ரொம்ப ஃப்ளெக்சிபிள். நம்ம பணத்தை எப்போ வேணாலும் நம்ம வித்ட்ரா பண்ணிக்கலாம். நம்ம மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஃபண்ட் மேனேஜரே நம்மளோட ஃபண்டை மேனேஜ் பண்ணிக்குவாங்க. நெக்ஸ்ட் நம்ம மியூச்சுவல் ஃபண்டோட டைப்ஸ் பார்த்துடலாம். அதில் ஃபஸ்ட்டாக வந்து equity mutual fund. Equity mutual ஃபண்ட்னா நம்மளோட பணத்தை ஃபண்ட் மேனேஜர்ஸ் கம்பெனியோட ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ரிஸ்க்கும் அதிகம், ரிட்டர்ன்ஸும் அதிகம். இது மாதிரியான ஃபன் ரைடாக இருக்கும். ரெண்டாவதாக நம்ம பார்க்குறது டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட். டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்னா நம்மளோட பணத்தை ஃபண்ட் மேனேஜர்ஸ் பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இது ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக போகிற இந்த டவுன் பஸ் மாதிரி இருக்கும். அடுத்தது ஹைப்ரிட் ஃபண்ட். ஹைப்ரிட்னா ஸ்டாக் கொஞ்சம் பாண்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது. இதில் பேலன்ஸ்டு ரிஸ்க் இருக்கும். இது வந்து பிகினர்ஸுக்கு ரொம்ப நல்ல ஒரு ஃபண்டுன்னு சொல்லலாம். அடுத்தது இண்டெக்ஸ் ஃபண்ட். இண்டெக்ஸ் ஃபண்டுனா நிஃப்டி 50 அல்லது சென்செக்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. இது low cost, stable and beginner ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒன்று சிப், இன்னொன்று லம்சம். சிப்னா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட். நமக்கு சேலரி வந்த உடனே 500, 1000, 2000 நம்ம சூஸ் பண்ணுற அமௌண்ட் டைரெக்டாக பேங்க்லேருந்து டைரெக்ட் ஆகி மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் ஆகிடும். பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் அப் அண்ட் டவுன் ஆகும்போது நம்மளோட ஆவரேஜ் ப்ரைஸ் குறையும், டிசிப்ளின் உருவாகும். பிகினர்ஸுக்கு ரொம்ப நல்ல வே ஆஃப் இன்வெஸ்டிங் இது. லம்சம் அப்படின்னா ஒரே டைமில் ஒரு பெரிய தொகையை வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது. நமக்கு போனஸ் கிடைச்சிருக்கும், இல்லை ஒரு பெரிய ப்ராஃபிட் வந்திருக்கும், இல்லை ஏதாவது லேண்டை சேல் பண்ணியிருப்போம், ஒரு பெரிய அமௌண்ட் நமக்கு வந்திருக்கும். அந்த டைமில் நம்ம லம்சம் இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் பிகினர்ஸுக்கு சிப் தான் ரொம்ப சேஃப். மியூச்சுவல் ஃபண்டில் ரிஸ்கே இல்லையான்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக ரிஸ்க் இருக்குது. அது என்னன்னா மார்க்கெட் அப் அண்ட் டவுன் ஆகும். நம்ம தப்பான ஃபண்டை செலக்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஷார்ட் டேர்ம் ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். பட் இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? லாங் டேர்ம் ஸ்டே பண்ணணும். நல்ல ஃபண்டாக ரிசர்ச் பண்ணி சூஸ் பண்ணணும். சிப் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணணும். ஒரு மார்க்கெட் ஃபால் ஆச்சுன்னா அதுக்கு பயந்துட்டு நம்ம சிப்பை ஸ்டாப் பண்ணிடக்கூடாது. இதெல்லாம் பண்ணால் ரிஸ்க் ஆட்டோமேட்டிக்காக கம்மியாயிடும். இந்த மியூச்சுவல் ஃபண்டை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னா ரொம்ப easy. PAN card, Aadhaar card ரெடியாக இருந்தால் நம்ம க்ரோ, ஜீரோதா, அப்ஸ்டாக்ஸ் இந்த ஆப்ஸை டவுன்லோட் பண்ணிட்டு கேஒய்சி வெரிஃபை பண்ணிட்டு ஃபண்டை சூஸ் பண்ணி நம்ம சிப்பு ஸ்டார்ட் பண்ணால் போதும். நம்மளோட பணம் இன்வெஸ்ட் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். பேப்பர் ஒர்க் இல்லை, பேங்க் யூஸ் இல்லை, நமக்கு டென்ஷனே இல்லை. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க மியூச்சுவல் ஃபண்டை பற்றி தப்பு தப்பாக சொல்லியிருப்பாங்க. அதில் முக்கியமாக சொன்னது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணால் உன்னோட மூலதனமே போயிடும்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. நம்ம டைவர்சிஃபைடாக ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணி லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணால் நம்மளோட மூலதனம் கிடையாது, அந்த மூலதனத்துக்கு டபுள் மடங்கு நமக்கு அமௌண்ட் வந்து சேரும். மியூச்சுவல் ஃபண்ட்னா ஷேர் மார்க்கெட் கேம்பிள்னு சொல்லியிருப்பாங்க.
Mutual funds professionally managed and regulated. Next நம்ம கிட்ட சொல்லியிருப்பாங்க, மியூச்சுவல் ஃபண்டெல்லாம் வயசான ஆளுங்க தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அது ரொம்ப தப்பு. நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு ஃப்ரீடம் கிடைக்கும். இந்த மியூச்சுவல் ஃபண்டில் பிகினர்ஸ் மிஸ்டேக் பண்ணக்கூடாதது என்னென்ன அப்படின்னு நான் சொல்கிறேன். மியூச்சுவல் ஃபண்டில் நம்மளோட பணத்தை போட்டு 2 மாதம் கழித்து பார்க்கும்போது அது ரெட்டில் போயிருக்கும் போது நம்ம பேனிக் ஆகவே கூடாது. ஏன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதான் மியூச்சுவல் ஃபண்டு க்ரோ ஆகும். ஃப்ரெண்ட்ஸ் யாரோ சொல்கிறத கேட்டு நம்ம பிளைண்டாக ஒரு ஃபண்டை சூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படி பண்ணவே கூடாது. நம்மளோட பணத்துக்கு நம்ம தான் பொறுப்பு. நெக்ஸ்ட்டு பிளைண்டாக நம்ம ஒரு 5-10 மியூச்சுவல் ஃபண்டை ரேண்டமாக சூஸ் பண்ணுறது அப்படி பண்ணவே கூடாது. ஸோ லைஃப்பில் ஸ்டார்ட் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். Small SIP, small amount, small step, but ஃப்யூச்சரில் பிக் இம்பேக்ட். இன்றைக்கே ஷேர் மார்க்கெட்டில் ஜம்ப் பண்ண வேண்டாம். சிப்பில் ஸ்லோவாக ஸ்டெடியாக ஸ்டார்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸை எஜுகேட் பண்ணுறதுக்கு ஷேர் பண்ணுங்க. டெய்லி ஃபினான்ஷியல் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் அசோக். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.